இன்னைக்கு வீடியோ எடுக்கிற?
ஆமாம்.
அப்போ இன்னைக்கு ஸ்பெஷலாக சாப்பாடு கிடைக்குமா? ஜாலி தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel Jega Life. இன்றைக்கி வந்து யூஸ்வலாக vlog இல்லாமல் what I cook in a day இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்லேருந்து டின்னர் வரைக்கும் என்னென்னலாம் சமைச்சேன் அப்படின்னு தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்டு கொஞ்சம் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணுன்றனால ஹெல்த்தியர் வெர்ஷனாக தான் இன்றைக்கி ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை வச்சு தவா நான் பண்ண போகிறேன். அது கூட சைடிஷாக சுண்டலை வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். அது கூட பாலக் சேர்த்து பாலக் கிரேவி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நான்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் இல்லை பேக்கிங் சோடா எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா வந்து சாஃப்டான டோ கிடைக்கும். இதுக்கு மேலே ஃபைனலாக குக்கிங் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மினிமம் 1/4 மணி நேரமாவது ஊறணும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். அண்ட் நம்ம கிரேவிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கடலை மாவு, சில்லி பவுடர், மல்லி பவுடர், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா தான் வந்து கிரேவிக்கு வந்து மெயினாக யூஸ் பண்ணிக்க போகிறோம். அண்ட் சுண்டல் வந்துட்டு ஒரு டம்ளர் வந்து ஊற வச்சுருந்தேன் நைட்டே. ஸோ அதை வந்துட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வேகட்டும். கடையில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயில் ஜீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் பண்ணுற குவான்டிட்டிக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரைக்கட்டு வந்து பாலக்கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துக்கலாம். கீரை கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா குக் ஆகி தண்ணியெல்லாம் விட ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுருந்த சுண்டல்லேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கிரேவியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். ஸோ திக்காக இருந்தால் தான் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சுண்டலில் இருக்க ஃபுல் தண்ணியும் ஆட் பண்ணல, பாதி தண்ணி தான் ஆட் பண்ணிவிட்டு சுண்டலை ஆட் பண்ணி மசாலா நல்லா பாயில் ஆகி ஆஃப் பண்ணுற டைமில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து இறக்கிட்டேன். நான் இன்றைக்கி வெள்ளை சுண்டல் மட்டும் போட்டு பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், பச்சை பட்டாணி இது மூணையும் மிக்ஸ் பண்ணி கூட இந்த கிரேவி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அண்ட் நம்ம சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அது சின்ன சின்ன உருண்டே உருட்டி நான் சைஸ்க்கு நீல வாக்கில் வந்து தேய்ச்சி நான் வந்து பட்டர் போட்டு 2 பக்கமும் சுட்டு எடுத்திருக்கேன். நார்மலாக நானை வந்துட்டு ஒரு பக்கம் மட்டும் தோசைக்கல்ல வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து டைரெக்டாக அடுப்பில் போட்டு சுட்டு எடுப்போம். அந்த மாதிரியும் பண்ணலாம், இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதை நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தக்காளி சேர்த்து தான் அயன் பாத்திரத்தில் வந்து கிரேவி பண்ணியிருந்தோம். அதனால் இன்னொரு பாத்திரத்தில் உடனே மாற்றி வச்சுட்டேன். ரொம்ப நேரம் வந்து அயன் பாத்திரத்துலேயே வச்சுருந்தோம்னா கலரும் மாறிடும். நம்ம பாத்திரத்தையும் வாஷ் பண்ணாமல் ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் அதோட கலரும் வந்துட்டு கொஞ்சம் டார்க்காக அங்கங்கே ஷேட் மாறின மாதிரி இருக்கும். அதனால் அதையும் வந்து வாஷ் பண்ணி ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இன்றைக்கி சாட்டர்டே குட்டீஸ் எல்லாருக்குமே லீவ் ஆனால பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்தது. 2 பேரையும் கூப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் இன்றைக்கி லஞ்சுக்கு மார்னிங்கே கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டதுனால சிம்பிளாக சோயா சங்ஸில் ரைஸ் பண்ணிவிட்டு ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கேன். அண்ட் ஷார்ட்ஸில் நிறைய பேர் ரெசிபீஸ்லாம் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் நிறைய பேர் ஏன் நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் ஷேர் பண்ண மாட்டீங்கன்னு கேட்டிருந்தீங்க.
என் கண்ணு முன்னாடி வெஜ் நான்வெஜ் வச்சுட்டு எது எடுத்து சமைப்பேன்னு கேட்டால் எனக்கு டைரெக்டாக வெஜ்ஜுக்கு தான் கைப்போம். அந்தளவுக்கு எனக்கு வெஜ் ரெசிபிஸ் தான் பிடிக்கும். நான் 10 நாளுக்கு ஒரு முறை வந்துட்டு நாங்கள் நான்வெஜ்ஜும் சாப்பிடுவோம். ஒன்று சிக்கன் இல்லாட்டினா ஃபிஷ்ஷாக இருக்கும். நான் வந்து புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வீடியோவில் ஃபுல்லாக வந்து நான்வெஜ் ரெசிபிஸ் வந்து செஞ்சு காமிக்கிறேன். ரைஸோட மெயினாக சோயா சங்க்ஸ் தான் போடுவோன்றனால ஒரு கப் சின்ன சோயா சங்க்ஸை வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து அதை நல்லா பிழிஞ்சிட்டு அது கூட தயிர், சில்லி பவுடர், உப்பு இது மூணையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் வந்து அந்த சோயா சங்க்ஸ் வந்துட்டு நல்லா டெண்டராகி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் இன்றைக்கி ரைஸை வந்துட்டு குக்கரில் பண்ணாமல் டைரெக்டாக பிரியாணி பாட்டில் பண்ணுறேன். கொஞ்சமாக எண்ணெயில் பிரியாணி மசாலாலாம் போட்டுட்டு பச்சை மிளகா, வெங்காயம் இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அண்ட் இது கூட வந்து தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கொஞ்சமாக கேரட், அப்புறம் பட்டாணி இருந்தது அது கூட சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம்ல சோயா சங்க்ஸ் அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அண்ட் இந்த ரெசிபிக்கு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு செய்ய ஆரம்பித்தா ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். மார்னிங் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் பாஸ்மதி ரைஸும் வந்து சைடில் ஊற வச்சுருந்தேன். இதுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா கரம் மசாலா, சில்லி பவுடர், மஞ்சத்தூள் இது 3 மட்டும் சேர்த்தா போதும். நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தேன். சோயா சங்க்ஸும் இருக்கிறதுனால அது கொஞ்சம் தண்ணி அப்சர்வ் பண்ணும். அதனால் ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அது கூட நம்ம ரைஸையும் சேர்த்து போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே ரைஸும் நல்லா பாயில் ஆயிரும். அண்ட் இதுக்கு பெஸ்ட் அண்ட் சிம்பிள் சைட் டிஷ்ஷாக தயிர் பச்சடி பண்ணியாச்சு. அவருக்கு வந்து இது கூட கார பூந்தியும் சேர்த்து போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் தயிரை வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். அண்ட் ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக சூப்பராக இருந்தது. இதில் முக்கியமாக கார பூந்தியெல்லாம் போடுறோம் அப்படின்னா முன்னாடியே போட்டு வச்சிட்டோன்னா கார பூந்தியே வந்து கரைஞ்சி சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் சாப்பிட்றதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் கார பூந்தியை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஈவினிங் போல் சுட சுட ஒரு பிளாக் காஃபி குடிச்சிட்டு நம்மளோட டின்னர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டின்னருக்கு வந்து மைசூர் தோசை பண்ணுறேன். அதுக்காக காஞ்ச மிளகாவை சுடுதண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அண்ட் பன்னீர் வந்து பன்னீர் டிக்கா பண்ண போகிறேன். அண்ட் மெயினாக எனக்கு ஃபுல்லாக வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸாக எடுத்திருக்கோம். இது உள்ளே போய் ஆராய்ஞ்சு பார்த்தா ஹெல்த்தியாக அப்படின்லாம் வந்து யோசிச்சு பார்க்க முடியாது. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ப்ரோட்டீன் வந்து கிடச்சிடும். எண்ணெயில் வந்து கொஞ்சமாக உளுந்தை வந்து வறுத்துட்டு அது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மூணையும் சேர்த்து போட்டு நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருந்த காஞ்ச மிளகாவோட சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இது அந்த மைசூர் தோசைக்காக மேலே அப்ளை பண்ணுற பேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ரெடி. ஸோ இங்கே வந்து பன்னீர் டிக்கா பண்ணுறதுக்காக நம்ம பன்னீரை வந்துட்டு சின்ன சின்ன க்யூபாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் நான் கடையில் வாங்கின பன்னீர் பேக்கெட்டை வந்து ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். இப்போது டின்னர்ன்றனால பாதியை தான் எடுத்துப்பாங்க, மிச்ச பாதியை வந்துட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் யூஸ் பண்ணிப்பேன். நம்ம வந்து ஊற வச்சு நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணுறதும் வந்துட்டு நல்லா தான் இருக்கும். இதுக்கு பன்னீரோட பெருசு பெருசாக கட் பண்ண வெங்காயம், அப்புறம் தக்காளிக்கு நடுவில் இருக்க விதையெல்லாம் எடுத்து அதையும் சேர்த்துருக்கேன். அது கூட சில்லி பவுடர், கொஞ்சமாக வந்து ஜீரக பவுடர், கரம் மசாலா, பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு. இது கூட மெயினாக தயிர் வந்துட்டு ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தயிரில் நிறைய தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம மசாலா வந்துட்டு பன்னீரோட ஒட்டாது. தயிர் இல்லாமல் நம்ம திக்காக பிசைஞ்சு வச்சுறப்போ மசாலா வந்துட்டு பன்னீரோட நல்லா கோட்டாக இருக்கும்.
ஃபைனலாக நம்ம பண்ணுற தோசை பன்னீருக்கு வந்து சைடிஷ் வேணும் இல்லையா, அதுக்கு க்ரீன் சட்னி தான் பண்ணிகிட்ருக்கேன். தேங்காவோட கொத்தமல்லி, புதினா, காஞ்ச மிளகா, புளி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைக்கிறது. அது ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருக்கேன். இங்கே மைசூர் தோசையோட பேஸ்ட்டுக்காக நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளியோட காஞ்ச மிளகாவும் சேர்த்து போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். அப்போ தான் நம்ம தோசை மேலே அப்ளை பண்ணுறப்போ கரெக்டாக வரும். பன்னீர் டிக்கா பண்ணுறதுக்கு என்கிட்ட அந்த ஸ்டிக் இல்லாதனால டேரெக்டாக தவாவில் வந்து எண்ணெயை போட்டு ரெண்டு பக்கமும் வந்து சுட்டு எடுக்க போகிறேன். இங்கே தோசையை வந்து கொஞ்சம் நல்லா மெல்லிசாக ஊற்றிட்டு மேலே வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி வைக்க போகிறோம். ரீசெண்டாக ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வந்து இந்த பன்னீர் மசாலா தோசை சாப்பிட்ருந்தேன். இதே மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடையில் வந்து பார்த்திங்கன்னா பட்டரை வந்து ரொம்ப அள்ளி போட்டுறாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் பண்ணுறதே வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். தோசைக்கு மேலே ரொம்ப சிம்பிள், இந்த மசாலா பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பன்னீர், வெங்காயம், தக்காளி இது மூணு தான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் கடையில் வந்துட்டு கேப்சிகம் இதெல்லாம் சேர்த்து போட்டு தான் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தோசைக்கு நடுவில் போட்டு பட்டரோட நல்லா மேஷ் பண்ணி தோசையை வந்து க்ளோஸ் பண்ணி தராங்க. நமக்கு தேவையான அளவு பட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பட்டர் எதுவுமே சேர்க்காம தோசையை வந்து நல்லா உள்ளே வெந்ததுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பன்னீரோட க்ரீன் சட்னி வச்சு சர்வ் பண்ணேன். ஸோ டின்னரும் வந்து ஸ்பெஷலாக சூப்பராக இருந்தது. காலையிலேருந்து டின்னர் வரைக்கும் நான் செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டின்னர் சாப்பிட்டுட்டு அவரோட உட்காந்து அஸ் டைம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.